யானைகளை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானைகளை பற்றி படிச்சுட்டு இருந்தோம். படிக்க படிக்க தான் எங்களுக்கே பயங்கரமான ஆச்சரியமாக இருந்துச்சு. யானைகளை பற்றி பேசுகிறதுக்கு அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த ஒரு வீடியோவில் வந்துட்டு யானையை பற்றி முழுமையாக வந்துட்டு பேசிட முடியாது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யானைகளுடைய தகவல் தொடர்பு. ஒரு யானை மற்ற யானைகள்கிட்ட எப்படி வந்துட்டு தகவல் தொடர்பு செய்யுது அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ நமக்கு பேர் இருக்கு இல்லையா, மனிதர்களாகிய நமக்கு வந்துட்டு தனித்தனி பேர் இருக்குது. அந்த பேரை வச்சு தான் நம்ம வந்துட்டு அழைச்சிக்கிறோம். அந்த மாதிரி யானைகளுக்கும் தனித்தனி பேர்கள் இருக்குது. அந்த பேர்களை வச்சு தான் ஒரு யானை வந்துட்டு இன்னொரு யானையை கூப்பிடுது அப்படிங்கிறத வந்துட்டு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஒலி கோர்வைகளை சேர்த்து கிட்டத்தட்ட யானைகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மொழி மாதிரியான ஒரு பேட்டர்னை வந்துட்டு உருவாக்குது. அந்த பேட்டர்னில் வந்துட்டு நான் இங்கே இருக்கேன், இந்த இடத்துல வந்துட்டு தண்ணி இருக்குது, ஆபத்து நெருங்குது, சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பேசிக்கிறதையும் வந்துட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம ஓங்கி வந்துட்டு கத்துனா கூட ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் தான் கேட்கும். இதுவே யானை பார்த்தோம் அப்படின்னா 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்து இருக்கக்கூடிய ஒரு யானை கிட்ட வந்துட்டு அதால் பேச முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தகவல்களை பரிமாறிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு யானை கூட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு யானை கிட்ட வந்துட்டு ரகசியமாக தகவல் சொல்கிறத கிட்டத்தட்ட 15லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்குமே அந்த யானைக்கிட்ட மட்டுமே ரகசியமாக இதால் பேசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நம்மளை மாதிரி சத்தம் போட்டெல்லாம் அது பேசாது. நமக்கே கேட்காத ஒரு ஒலியில், மிக குறைந்த ஒலியில் வந்துட்டு யானைகள் இப்படி வந்துட்டு பேசிக்கிறத வந்துட்டு ஆய்வில் சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி யானைகள் செய்யுது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். யானைகள் பார்த்தோம் அப்படின்னா அது சமூகமாக கூட்டம் கூட்டங்களாக வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான். ஒரு யானை கூட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெண் யானைகள் மட்டும்தான் இருக்கும். அதை ஒரு மூத்த பெண் யானை தான் வந்துட்டு வழி நடத்தும். அப்படி 20 யானைகள் வரைக்குமே ஒரு யானை கூட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய மகள்கள், சகோதரிகள் இப்படின்னு ஒட்டுமொத்தமாகவே பெண் யானைகள் தான் இருக்கும். பிறந்த குட்டிகள், வளர்ந்துக்கிட்டு இருக்க குட்டிகளில் தான் ஆண் யானை குட்டி இருக்கும். இப்படி இந்த ஆண் யானை குட்டி வளர்ந்து ரீப்ரொடக்ஷன் ஸ்டேஜுக்கு வரையில் இந்த கூட்டங்கள்லேருந்து வந்துட்டு விரட்டி அடிக்கப்படும். அந்த ஆண் யானை வந்துட்டு தனியாக போய் வாழக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். அப்படி அந்த ஆண் யானைகள் வந்துட்டு வாழையில் ஒரு சில யானைகளோட, அதாவது ஆண் யானைகளை சேர்த்து ஒரு தற்காலிக கூட்டத்தை வந்துட்டு அமைக்கும். அதில் 7லேருந்து 9 யானைகள் வரைக்கும் ஆண் யானைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கூட்டமாக வாழக்கூடிய யானைகள் ஒன்றுக்கொன்று ரொம்ப அன்பாக உணர்ச்சி பொங்க வந்துட்டு வாழக்கூடிய ஒரு விலங்கு தான் அது. அதாவது பார்த்தோம் அப்படின்னா இது தகவல் தொடர்பு வந்துட்டு பல வகைகளில் வந்துட்டு செய்யுது. அதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தொடுதல். ஒரு யானை வந்துட்டு மற்றொரு யானையை வந்துட்டு தொடுவதன் மூலமாக வந்துட்டு தன்னுடைய அன்பையும் தகவல்களையும் வெளிப்படுத்துறது. என்ன பண்ணோம் அப்படின்னா துதிக்கையை வைத்து ஒரு யானை வந்துட்டு மற்றொரு யானை வந்துட்டு தொடும். அதாவது அதோட துதிக்கையை வந்துட்டு கோர்த்துக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய நட்பு, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய வலியை, அந்த மாதிரியான கடத்தக்கூடிய விஷயங்களை வந்துட்டு செய்யும். இப்போ தாய் யானை பார்த்தோம் அப்படின்னா குட்டி யானையுடைய துதிக்கையை வந்துட்டு தொடுறதன் மூலமாக வந்துட்டு அதுக்கிட்ட சில கம்யூனிகேஷன்லாம் வந்துட்டு பண்ணும். இன்னொன்று என்ன செய்யும் அப்படின்னா தன்னுடைய காலோட முட்டியை வைத்து வந்துட்டு அந்த குட்டி யானையை வந்துட்டு தள்ளும். அதாவது யானைகள் வந்துட்டு ரொம்ப தூரம் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி நடந்து போகையில் இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு துதிக்கையை வைத்தும், அதே சமயம் வந்துட்டு கால்களால் வந்துட்டு உதைத்தும் வந்துட்டு தள்ளி அதை வந்துட்டு சரிப்படுத்துகிற வேலையை வந்துட்டு செய்யும்.
இப்படி துதிக்கை வந்துட்டு ஒன்னோட ஒன்று வந்துட்டு கோர்த்துக்கிறதன் மூலமாக, அப்புறம் அந்த உடல் பாகங்களை வந்துட்டு தொடுறதன் மூலமாக வந்துட்டு தன்னுடைய அன்பை வந்துட்டு யானைகள் வந்துட்டு தன்னுடைய கூட்டங்களுக்குள்ளே வெளிப்படுத்தும். இதை எங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கலாம் அப்படின்னா ஒரு யானையுடைய பிரசவம். இப்போ மற்ற விலங்குகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா தனியாக போய் தான் மட்டுமே ஒரு பிரசவத்தில் ஈடுபடும், குட்டியை போட்டு வந்துட்டு வளர்க்கும். ஆனால் யானைகள் பார்த்தோம் அப்படின்னா பிரசவத்தில் நீங்கள் ஒரு யானை பார்த்தீங்க அப்படின்னா அது குட்டி போடையில் மற்ற எல்லா யானைகளும் எல்லாமே உறவு யானைகள் தானே, அது எல்லாமே சேர்ந்து நின்று அந்த பிரசவிக்கக்கூடிய யானையுடைய வலியை உணர்ந்து தன்னுடைய துதிக்கை மூலம் வந்துட்டு அந்த யானையை வந்துட்டு எல்லா யானையும் வந்துட்டு அப்படியே தொடும். தொட்டு வலியை வந்துட்டு பொறுத்துக்க சொல்லி வந்துட்டு நீ வந்துட்டு நல்லா பிரசவம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு உணர்வுபூர்வமாக வந்துட்டு நடந்துக்கும். அதுக்கப்புறம் அந்த யானை வந்துட்டு குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த குட்டியை வந்துட்டு எல்லா யானைகளும் தன்னுடைய துதிக்கையால் வந்துட்டு தொடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு காலால் வந்துட்டு தள்ளுறது இப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அன்பையும் தன்னுடைய பொறுப்பையும் வந்துட்டு எல்லா யானைகளையுமே வெளிப்படுத்தும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தொடுதலை வந்துட்டு எங்கே பார்க்கலாம் அப்படின்னா ஒரு யானை இப்படி கூட்டத்தில் ஒரு யானை இறந்துருச்சு அப்படின்னா அந்த யானை இறந்த உடலை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல் கட்டமாக சில செடிகளை இல்லைன்னா வந்துட்டு மரக்கிளையை வந்துட்டு உடைச்சி அந்த உடம்புல வந்துட்டு போடுறதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணும். மணல் அள்ளி வந்துட்டு அந்த உடலில் வந்துட்டு இறந்த உடல் மீது வந்துட்டு போடுறதுக்கு முயற்சி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா யானைகளும் வந்து அந்த இறந்து கிடக்கக்கூடிய யானைகளை வந்துட்டு தொட்டு ஒவ்வொரு யானையை வந்து தொட்டு அது அதனுடைய வாழ்ந்த அந்த நினைவுகளை வந்துட்டு அசை போடுது, அதனுடைய நினைவுகளை வந்துட்டு நினைத்து வந்துட்டு வருத்தப்படுது அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஆய்வில் சொல்கிறாங்க. ஏன்னா யானைகள் வந்துட்டு பயங்கரமான ஞாபக சக்தி உள்ள ஒரு உயிரினம் தான். அதனால் பல வருடங்களுக்கு கூட தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை வந்துட்டு நினைவு வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இறுதி சடங்கை வந்துட்டு நடத்தக்கூடிய ஒரு விலங்கு தான் வந்துட்டு யானைகள். இந்த இறுதி சடங்கு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இப்படி ஒவ்வொரு யானையாக வந்துட்டு தொடர அந்த நிகழ்வு பார்த்தோம் அப்படின்னா சில மணி நேரத்திலிருந்து சில நாட்கள் வரைக்குமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த யானைகள் வந்துட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாலும் பல நாட்களுக்கு அப்புறம் அதே இடத்துக்கு திரும்பி வரும். அப்படி திரும்பி வரையில அந்த யானை வந்துட்டு இறந்து கிடக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டு வரும். ஒரு பார்த்தோம் அப்படின்னா அந்த யானை வந்துட்டு எலும்பு கூட வந்துட்டு கிடக்கும். அந்த எலும்பு கூட வந்துட்டு இந்த மாதிரி தொட்டு அதனுடைய நினைவுகளை வந்துட்டு பகிர்ந்துக்குது, அதனுடைய நினைவுகளை வந்துட்டு அசை போடுது அப்படிங்கிறதையும் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி தொடுதல் மட்டும் இல்லாமல் அடுத்து காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு யானை வந்துட்டு உடல் மொழியிலையும் வந்துட்டு தொடர்பு கொள்ளும். ஒரு யானை வந்துட்டு கோவமா இருந்துச்சு அப்படின்னா அது செடியெல்லாம் வந்துட்டு பிடுங்கி போடுறது, மரத்தை வந்துட்டு உடைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய காதை வந்துட்டு அப்படியே விரித்து காட்டுறது, அப்புறம் வந்துட்டு பயங்கரமாக துதிக்கையை வந்துட்டு தூக்கி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர உடல் மொழியை வந்துட்டு வெளிப்படுத்தும். இதை வந்துட்டு வேற யானைகள் பார்த்துச்சு அப்படின்னா அந்த யானை வந்துட்டு கோவமா இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உணர்ந்துக்கும். இப்போ சில நேரங்களில் இனப்பெருக்க போட்டிக்காக இப்படி ஒரு யானை வந்துட்டு செய்யுது அப்படின்னா அந்த நேரத்தில் வேற ஒரு யானை வந்துட்டு அதுகிட்ட சண்டை போடணும் அப்படின்னு நினச்சிச்சு அப்படின்னா அதுவும் துதிக்கையை வந்துட்டு தூக்கிக்கிட்டு காதுகளை வந்துட்டு விரிச்சுக்கிட்டு அது கிட்ட போய் வந்துட்டு சண்டை போடும். ஆனால் அதுவே வந்துட்டு சமாதானமாக போகுது அப்படின்னு அந்த ஒரு யானை நினச்சிருச்சு அப்படின்னா காதுகளை வந்துட்டு அப்படியே உடலோட உடலாக வந்துட்டு ஒட்டி தலையோடைய பின்பக்கமாக வந்துட்டு அப்படியே ஒட்டியும் அதே சமயம் துதிக்கையை வந்துட்டு தாழ்த்தி வந்துட்டு நான் உன்னோட சண்டை போட வரல அப்படிங்கிறத வந்துட்டு உடல் மொழி மூலமாக வந்துட்டு வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி யானைகள் வந்துட்டு தலையை ஆட்டுவதன் மூலமாகவும் துதிக்கையை உயர்த்துவதன் மூலமாகவும் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காதை விரிப்பதன் மூலமாகவும் காதை வந்துட்டு மடக்கிறதன் மூலமாகவும் உடல் மொழியிலையும் தன்னுடைய தகவல் தொடர்பு வந்துட்டு அமைச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தொடர்பு வந்துட்டு பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ரொம்ப தூரத்தில், அதாவது நீண்ட தூரத்தில் பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு யானைகளோட எப்படி ஒரு யானை வந்துட்டு தொடர்பு கொள்ள போகுது அப்படிங்கிறத பற்றி தான். யானைகள் வந்துட்டு குரல் மூலம் தான் வந்துட்டு இந்த தகவல் தொடர்பு வந்துட்டு செய்யுது. அதாவது குரலில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வகையில், ஒன்று வந்துட்டு பயங்கரமாக சத்தம் போடுறது, அது வந்துட்டு யானை வந்துட்டு பிளிருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படி அது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 750 ஹெட்ஸ் வரைக்குமே அதனுடைய சத்தம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 10லேருந்து 15 கிலோமீட்டர் வரைக்குமே இதனுடைய அந்த யானை வந்துட்டு பிளிரக்கூடிய சவுண்டு வந்துட்டு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் உரும்புறது, ஒரு மாதிரியான குரட்டை சத்தம் இப்படின்னு சொல்லிட்டு சில ஒலி கலவைகள் மூலமாகவும் யானை வந்துட்டு பக்கத்தில் சில மீட்டருக்கு வந்துட்டு தகவல் தொடர்பு கொள்ளுது. அப்படி பிளிர்றதன் மூலமாக சில கிலோமீட்டர் வரைக்குமே தன்னுடைய கோபத்தை, அச்சத்தை, அதுக்கப்புறம் வந்துட்டு தகவல்களை வந்துட்டு பரிமாறிக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ரொம்ப குறுகிய ஒலியில், அதாவது மனிதர்களால் கேட்க முடியாத 20 ஹெட்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய குறுகிய ஒலியில் வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணுது. இது எப்படி கம்யூனிகேஷன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி யானையுடைய அந்த சத்தத்தை எழுப்பக்கூடிய உடல் உறுப்புகள் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ வோக்கல் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது யானையுடைய குரல் வலை. இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்குமே அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நல்லா திக்காகவும் அதே சமயம் வந்துட்டு ரொம்ப நேரம் அதிரக்கூடிய ஒரு தகவமைப்பை வந்துட்டு இதனுடைய குரல் வலை வந்துட்டு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. யானையுடைய நுரையீரல் பார்த்தோம் அப்படின்னா 20லேருந்து 30 லிட்டர் வந்துட்டு கொள்ளளவு கொண்டது. இந்த நுரையீரல் மூலமாக காற்றை வந்துட்டு ஊதி அதனுடைய குரல் வலையை வந்துட்டு அதிர வைக்கும். அப்படி அதிர வைக்கல அதனுடைய தும்பிக்கை இருக்கு இல்லையா, அது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 40,000 தசைநார்களை கொண்டது வந்துட்டு. அந்த தும்பிக்கை வழியாக, தும்பிக்கைனா ஒன்றும் கிடையாது, யானையுடைய மேல் உதடும் மூக்கும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான். அதன் மூலமும் அதே சமயம் யானையுடைய தலை இருக்கு இல்லையா, அந்த தலை எலும்பு வந்துட்டு இப்படி எழுப்பக்கூடிய சத்தத்தை வந்துட்டு மேலும் வந்துட்டு அதிர்வு வந்துட்டு கூட்டி அது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு ரொம்ப எஃபெக்டிவ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இது எல்லாமே சேர்ந்து அது எந்த பக்கத்து போகணும் அப்படின்னு தும்பிக்கையை வந்துட்டு தூக்கி அந்த திசைக்கு தகுந்தாப்புல திருப்பி அதை வந்துட்டு அந்த சத்தத்தை வந்துட்டு அந்த திசையை நோக்கி ரொம்ப வேகமாகவும் அதே சமயம் வந்துட்டு ரொம்ப சத்தமாகவும் மாற்றி அனுப்புது அப்படிங்கிறத வந்துட்டு சொல்கிறாங்க. இப்படி யானையுடைய சத்தத்தை ரம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரம்பிள் தான் ஹை ஃப்ரீக்வன்சியில் வந்துட்டு கத்துறது, ஹை ரம்பிள். இதை தான் நம்ம சொன்னால் பிளிர்றது அப்படின்னு. இது 10லேருந்து 15 கிலோமீட்டர் வரைக்குமே கேட்கும். இதை நம்மளாலேயும் வந்துட்டு கேட்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா சஸ்மிக் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் கேட்க முடியாத 20 ஹெட்ஸுக்கு கீழே, மனிதர்கள் பார்த்தோம் அப்படின்னா 20 ஹெட்ஸ்லேருந்து 20,000 ஹெட்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒலி அலைகளை தான் கேட்க முடியும். அப்படி நாம் கேட்க முடியாத 20 ஹெட்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒலி அலைகளை வந்துட்டு உருவாக்கி ஒரு யானை வந்துட்டு இன்னொரு யானை கிட்ட கம்யூனிகேஷன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒலி அலைகள் தான் சில கிலோமீட்டர் வரைக்கும், அதாவது 15லேருந்து 32 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய யானைகள்கிட்ட கூட இது தொடர்பு கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதில் யானைகள் என்ன செய்யுது அப்படின்னா இன்ஃப்ரா சவுண்டு, ரொம்ப குறுகிய ஒலிகளை வந்துட்டு உருவாக்குது. நம்ம தொண்டை பகுதியை சொன்னோம் இல்லையா, அதாவது குரல் வலையில தான் வந்துட்டு இதனுடைய ஒலியையும் வந்துட்டு இவ்வளவு குறுகிய ஒலியும் வந்துட்டு உருவாக்குது. அப்படி உருவாக்கி துதிக்கையின் மூலமாக வந்துட்டு என்ன செய்யும் அப்படின்னா ரெண்டு வகையில் வந்துட்டு அந்த ஒலி அலைகளை வந்துட்டு பரப்பும். ஒன்று என்ன அப்படின்னா, காற்றின் வழியாக வந்துட்டு அந்த ஒலி அலைகளை வந்துட்டு போக வைக்கும். இன்னொன்று தரை வழியாக வந்துட்டு அதனுடைய ஒலி அலைகளை வந்துட்டு போக வைக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாம் பேசக்கூடிய சவுண்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 ஹெட்ஸ்லேருந்து 3000 ஹெட்ஸ் வரைக்கும் நம்மளால் வந்துட்டு பேச முடியும். அதுதான் நமக்கு வந்துட்டு சத்தமாக கேட்குது. நாம் பேசக்கூடிய சவுண்டு வந்துட்டு காற்றுல பயணிக்கையில் என்ன ஆகும் அப்படின்னா, காற்றுல இருக்கக்கூடிய மூலக்கூறுகளோட வந்துட்டு ரியாக்ட் ஆகி அது வந்துட்டு அந்த சவுண்டு வந்துட்டு உறிஞ்சப்படும். இப்படி உறிஞ்சப்படுறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய சவுண்டு வந்துட்டு ரொம்ப தூரம் வந்துட்டு போகிறது கிடையாது. இதுவே இந்த யானைகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோவான ஒரு சவுண்டை வந்துட்டு உருவாக்குறதுனால, அதாவது 20 ஹெட்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒலி அலைகளை உருவாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ குறுகிய ஒலிகளுக்கு இன்னொரு பண்பு என்ன அப்படின்னா, அதுக்கு அலை நீளமும் வந்துட்டு அதிகம். யானைகள் உருவாக்கக்கூடிய அந்த ஒலிகளுடைய அலைநீளத்தை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 32 மீட்டர் வரைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு காற்றுல புகையில என்ன ஆகாது அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளால் வந்துட்டு உறிஞ்சப்படாது. இதனுடைய அலைநீளமும் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதுனால, இந்த குறுகிய ஒலியுடைய அலைநீளமும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு தடையும் இருக்காது. இப்போ நாம் சத்தமாக பேசையில் ஒரு செவர் இருந்தாலோ இல்லை மரம் செடி கொடிகள் இருந்தாலோ அந்த சவுண்டு வந்துட்டு தடைபெறும். ஆனால் இந்த குறுகிய ஒலிகளுக்கு அலைநீளம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதை தாண்டி வளைஞ்சு அது வந்துட்டு ரொம்ப தூரம் போகிறதுக்கான வாய்ப்பை வந்துட்டு பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி யானைகள் வந்துட்டு மிக குறுகிய ஒலியில் வந்துட்டு செலுத்தக்கூடிய அந்த ஒலி அலைகள் வந்துட்டு இன்ஃப்ரா சவுண்ட் அளவில் தான் இருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா காற்றுல இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகளால் கொஞ்சமாக உறிஞ்சப்படுறதுனால ரொம்ப தூரம் பயணிக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ தட்பவெட்ப நிலையும் இதுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். அதாவது ரொம்ப தூரம் போகிறதுக்கு தட்பவெட்ப நிலையும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். மாலை நேரங்களில் பனிக்காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா தரைப்பகுதி காற்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். மேலே வந்துட்டு, அதாவது தரைப்பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய காற்று வந்துட்டு கொஞ்சம் வெப்பமாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் யானைகள் வந்துட்டு பெரும்பாலும் இந்த மெத்தடில் தகவல் தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அந்த ஒலி அலையை வந்துட்டு உருவாக்குறதன் மூலமாக, அந்த குறுகிய ஒலி அலைகளை உருவாக்குறதன் மூலமாக அது வந்துட்டு குளிர்ந்த காற்றில் வந்துட்டு பயணித்து அதே சமயம் மேலே இருக்கக்கூடிய வெப்பமான காற்றுலையும் மோதி அப்படியே வந்துட்டு எதிரொலித்து எதிரொலித்து ரொம்ப தூரம் வரைக்கும் வந்துட்டு பயணம் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 32 கிலோமீட்டர் வந்துட்டு வேற ஒரு யானைக்கு இப்படி வந்துட்டு தொடர்பு கொண்டது, அந்த ஒலி அலைகள் மூலமாக, அந்த குறுகிய ஒலி அலைகள் மூலமாக தொடர்பு கொண்டதை வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ரா சவுண்டை வந்துட்டு காற்றின் மூலம் மட்டும் அனுப்பாமல் தரைப்பகுதியின் மூலமாக துதிக்கையை வைத்து தரைப்பகுதியின் மூலமாகவே வந்துட்டு யானைகள் அனுப்பும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா தரையில் அந்த அதிர்வுகள் வந்துட்டு ரொம்ப தூரம் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 15லேருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய யானைகள் வந்துட்டு இந்த தரைப்பகுதியின் மூலமாக வரக்கூடிய இந்த இன்ஃப்ரா சவுண்டை வந்துட்டு உணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்ஃப்ரா சவுண்டை எப்படி தரைப்பகுதிகளில் வர்றதையும் காற்றுல வர்றதையும் ஒரு யானை உணரும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு யானை மற்றொரு யானைக்கு காற்றின் வழியாக அனுப்பக்கூடிய அந்த இன்ஃப்ரா சவுண்டை மற்றொரு யானை எப்படி உணருது அப்படின்னா, முதல்ல அதனுடைய செவி அமைப்பு, அதனுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா நடு செவி அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். அதனுடைய காதும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதனால் குறுகிய ஒலிகளை கூட உணரக்கூடிய ஆற்றல் வந்துட்டு அதனுடைய காதில் இருக்கக்கூடிய செவிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யானையுடைய தோள்கள் மூலமாகவும் வந்துட்டு அந்த அதிர்வுகளை வந்துட்டு உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறுகிய ஒலி அலைகளை உணரக்கூடிய தோலில் நிறைய உணர்ச்சி முடிச்சுகள் வந்துட்டு இருக்கு. அதன் மூலமாகவும் தன்னுடைய உடலில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள் வழியாகவும் யானை வந்துட்டு மூளைக்கு சிக்னல் அனுப்பி உணரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய துதிக்கையும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40,000 தசைநார்களால் ஆனது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதில் நிறைய உணர் முடிச்சுகள் வந்துட்டு அதில் நிறையா இருக்குது. அந்த அதிர்வுகளை அந்த துதிக்கையின் மூலமாகவும் மூளைக்கு அனுப்பக்கூடிய வேலையை வந்துட்டு யானைகள் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு யானை வந்துட்டு தரை வழியாக அனுப்பக்கூடிய அந்த லோ ஃப்ரீக்வன்சி ரம்பிள், இந்த இன்ஃப்ரா சவுண்டை மற்றொரு யானை வந்துட்டு எப்படி வந்துட்டு உணருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ யானைகளுடைய கால்கள் பார்த்தோம் அப்படின்னா தூண் மாதிரி இருக்கும். அதுவே அதனுடைய பாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பஞ்சு பஞ்சாக இருக்கும். அதில் நிறையா அதிர்வுகளை உணரக்கூடிய அமைப்பு வந்துட்டு இருக்கும். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரச்சினியன் கார்பசல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய கொழுப்பு படலங்களோட இருக்கும். சின்ன அதிர்வுகளை கூட உணர்ந்து தன்னுடைய கால்களுடைய எலும்புகள் வழியாக, நரம்புகள் வழியாக மூளைக்கு கொண்டு போய் அந்த அதிர்வுகளை வந்துட்டு எங்கேருந்து வந்திருக்கு, என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கான தன்மை வந்துட்டு யானைகள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கால்கள் மூலமாகவும் அந்த அதிர்வுகளை உணராமல் துதிக்கையை தரையில் அழுத்தி வைப்பதன் மூலமாகவும் அந்த அதிர்வுகளை வைத்து யார் வந்துட்டு அனுப்பியிருக்கா, எந்த யானை அனுப்பியிருக்கு அப்படிங்கிறதையும் அந்த யானைகளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமீபியாவில், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நமீபியா பாலைவனத்தில் யானைகள் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு உணருது. அதாவது 240 கிலோமீட்டர், நமீபியாவிலேருந்து 240 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நடக்கக்கூடிய புயலில் வந்துட்டு அந்த யானைகளை உணர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா புயல்களில் நிறைய இன்ஃப்ரா சவுண்ட் வந்துட்டு உருவாகும். அந்த இன்ஃப்ரா சவுண்டை 240 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய யானைகள் தன்னுடைய பாதங்கள் வழியாகவும் துதிக்கைகள் வழியாகவும் அந்த புயலை வந்துட்டு உணர்ந்து அது பாதுகாப்பாக வந்துட்டு உயரமான இடங்களை நோக்கி போயிருக்கு, தன்னை வந்துட்டு பாதுகாத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பெய்யக்கூடிய மழையுடைய சத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ரா சவுண்டு இருக்கும். அந்த இன்ஃப்ரா சவுண்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தரை வழியாக வந்துட்டு பயணப்படும். அந்த அதிர்வுகளையும் வந்துட்டு யானைகளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதிர்வுகளை வைத்து மழை வந்துட்டு எவ்வளோ தூரத்தில் வந்துட்டு பொழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அங்கே நடந்து போய் தன்னுடைய நீர் தேவைகளையும் அந்த யானைகள் வந்துட்டு பூர்த்தி செஞ்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி யானை தன்னுடைய குரல்கள் மூலமாக உருவாக்கக்கூடிய அதிர்வுகளில் மட்டும் கம்யூனிகேஷன் செய்யாமல் தரையில் வந்துட்டு தன்னுடைய கால்களை வந்துட்டு அடிக்கிறதன் மூலமாகவும் துதிக்கையை வந்துட்டு தரையில் அடிக்கிறதன் மூலமாகவும் அதன் மூலம் அதிர்வலைகளை வந்துட்டு உருவாக்கி மற்ற யானைகள்கிட்ட வந்துட்டு கம்யூனிகேஷன் செய்யுது, ஆபத்து நேரத்தில் இதை செய்யுது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்படி யானைகள் வந்துட்டு உருவாக்கக்கூடிய ரம்பிள்ஸ், அதாவது அதிகமான ஹை ரம்பிள்ஸாக இருக்கட்டும், இல்லைனா குறைவான நம்ம காதுக்கு கேட்க முடியாத ரோ ரம்பிள்ஸாக இருக்கட்டும், இதை வந்துட்டு தனித்தனி குரல்களை வந்துட்டு உணர்ந்துக்கக்கூடிய தன்மையை யானைகள்கிட்ட இருக்குது. அதாவது யானைகளுடைய ஒவ்வொரு யானையுடைய தனித்துவமான குரல்களை, இந்த ஃப்ரீக்குவன்சியில் வரக்கூடிய குரல்களை மற்ற யானைகளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சில ஒலி அலைகளை சேர்த்து கிட்டத்தட்ட 20லிருந்து 30 ஒலி அலைகளை வந்துட்டு சேர்த்து ஒரு வாக்கியமாக பயன்படுத்தக்கூடிய தன்மை வந்துட்டு யானைகள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு யானைக்கும் தனித்தனி பெயர் இருக்குது. இதை நிறைய ஆய்வுகள் வந்துட்டு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இவங்களாவே வந்துட்டு செயற்கையாக அதனுடைய பேரை வந்துட்டு ஒழிச்சிருக்காங்க. அது வந்துட்டு திரும்பியும் வந்துட்டு பார்த்துருக்கு. அதே மாதிரி இறந்து போன ஒரு யானையுடைய குரலை வந்துட்டு ஸ்பீக்கர் மூலமாக வந்துட்டு ஒளிபரப்புனாங்க. அப்போ அந்த இறந்து போன யானையுடைய கூட்டத்தில் இருந்த யானைகள், அதாவது அதோட சேர்ந்து வாழ்ந்த யானைகள் வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த ஸ்பீக்கரை நோக்கி திரும்பி பார்த்துருக்கு. அதோடைய மகள், அதாவது அந்த இறந்து போன யானையுடைய மகள் யானை வந்துட்டு வேகமாக ஓடி வந்து அந்த ஸ்பீக்கரை வந்துட்டு தன்னுடைய துதிக்கையால் தடவி இருக்கு. இதையும் வந்துட்டு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வச்சு பார்க்கையில ஒவ்வொரு யானையுமே தனித்துவமான குரல்களை வந்துட்டு அடையாளம் காண முடியும். ஒவ்வொரு யானைக்கும் தனித்துவமான குரல் இருக்குது, அது எந்த யானைக்கிட்ட இருந்து வருது அப்படிங்கிறத யானையால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தன்னுடைய துதிக்கையை தூக்கி இந்த ரம்பிள்ஸை வந்துட்டு அந்த யானையை நோக்கி அனுப்புறதன் மூலமாகவும் தனித்தனி யானைகள்கிட்ட வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த ரம்பிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னா கான்டாக்ட் ரம்பிள்ஸ். இப்போ பார்த்தோம் அப்படின்னா யானைகள் தனித்தனியாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் ஒரு இடத்துல வந்துட்டு கூடணும் அப்படின்னா தலைமை யானை வந்துட்டு ஒரு வகையான ரம்பிள்ஸை வந்துட்டு ஃபார்ம் பண்ணும், ஒரு வகையான ஒலி அலைகளை வந்துட்டு ஃபார்ம் பண்ணும். அதை கேட்டு எல்லா யானைகளும் வந்துட்டு அசம்பிள் ஆகும். இதை வந்துட்டு கான்டாக்ட் ரம்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று க்ரீடிங் ரம்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரிந்து போன வேற ஒரு யானை வந்துட்டு அந்த யானையை வந்து நண்பர்களாகவோ இல்லை உறவுகளாகவோ இருந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பிரிந்து சேருது அப்படின்னா இப்படி ஒரு வகையான ஒரு ஃப்ரீக்குவன்சி லெவலில் வந்துட்டு ஒரு ரம்பிள்ஸை உருவாக்கி அந்த யானைகள் வந்துட்டு ஒன்று சேர்ந்து தன்னுடைய அன்பை வந்துட்டு பரிமாறுறதுக்கான கிரீடிங் ரம்பிள்ஸ் வந்துட்டு உருவாக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இனப்பெருக்க நேரத்தில் பெண் யானைகள் வந்துட்டு தான் வந்துட்டு இனப்பெருக்கத்துக்கு தயாராகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான ரம்பிள்ஸை வந்துட்டு உருவாக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் வந்துட்டு பயணம் செஞ்சு பல ஆண் யானைகளை வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு ஈர்க்குது, அந்த இடத்துக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு வருது. இன்னொன்று ஒரு பெரிய விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தனித்தனி பெயரிட்டு அழைக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்படி இந்த ரம்பிள்ஸ் வந்துட்டு எப்படி உருவாக்கணும், எப்படி பாதுகாப்புக்காக எப்படி வந்துட்டு உருவாக்கணும், எப்படி வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறத அம்மா யானை வந்துட்டு குட்டிக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுக்குது. குட்டியும் வந்துட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குட்டி வந்துட்டு தப்பாக சொல்லையில் அதை அந்த தாய் யானை வந்துட்டு திருத்துது, அதை வந்துட்டு சரி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா யானை மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை யானைகளுமே அந்த குட்டிக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம், அதாவது இந்த ரம்பிள்ஸ் வந்துட்டு எப்படி உருவாக்கணும், எப்படி தன்னுடைய கூட்டத்துக்குள்ளே வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறத எஜுகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து யானைகளுடைய இன்னொரு கம்யூனிகேஷன் மெத்தட் என்ன அப்படின்னா கெமிக்கல்ஸ் தான். அதாவது தன்னுடைய உடம்புல வந்துட்டு சில ரசாயனங்களை வந்துட்டு சுரக்கும். குறிப்பாக இனப்பெருக்க காலங்களில் வந்துட்டு ஒரு வகையான ரசாயனங்களை வந்துட்டு சுரக்கும். அதே மாதிரி கோபமான நேரத்துலையும் தன்னுடைய உடம்புல வந்துட்டு ரசாயனத்தை வந்துட்டு சுரக்கும். அந்த ரசாயன சமிக்கைகள் மூலமாகவும் மற்ற யானைகள்கிட்ட வந்துட்டு யானைகள் வந்துட்டு தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. யானைகளுடைய இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்ன அப்படின்னா இப்போ ஒரு 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இந்த யானை தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு யானை எப்படி உணரும்? ஏன்னா இந்த யானை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாதான் இது அதிர்வலைகள் மூலமாக வந்துட்டு இன்ஃப்ராசவுண்ட் மூலமாக வந்துட்டு கம்யூனிகேஷன் செய்ய முடியும். அது எந்த யானை நிற்கிது அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் செய்யக்கூடிய யானைக்கு தெரியணும். இதை எப்படி இந்த யானை உணருது அப்படின்னா அதோட அபரிவிதமான மோப்ப சக்தி தான். இப்போ நாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா 800 மரபு செல்கள் வந்துட்டு மோப்ப சக்தியை உணர்றதுக்கு வந்துட்டு இருக்குது. இதுவே மனுஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னா 400 தான் இருக்குது. ஆனால் யானைகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த மோப்ப சக்தியை உணர்றதுக்கான மரபு செல்கள் 2000 வகையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாய்களை விடவும் மனிதர்களை விடவும் மிக வந்துட்டு துல்லியமான நுட்பமான மோப்ப சக்தியை கொண்டது தான் யானைகள். யானைகளால் தனித்தனி வாசனை வந்துட்டு உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு யானைக்கும் என்னென்ன வாசனை இருக்கும், ஒவ்வொரு மிருகத்துக்கும் என்னென்ன வாசனை இருக்கும் அப்படிங்கிறத உணர முடியும். கிட்டத்தட்ட 3லேருந்து 6 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கக்கூடிய யானையையோ விலங்கையோ இல்லை மனிதர்களுடைய வாசனையை வந்துட்டு யானைகளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே காற்றுடைய திசை, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காற்றில் இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலை, இதை வைத்து அதனுடைய தூரம் வந்துட்டு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மோப்ப சக்தி மூலமாகவும் தனித்தனி அடையாளங்களை வந்துட்டு கண்டுபிடிச்சி தனக்கான தகவல் தொடர்பு வந்துட்டு உருவாக்கிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யானைகள் வந்துட்டு பயங்கர ஆச்சரியமானது தான். அதனுடைய தகவல் தொடர்பு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. தொடுதலில் வந்துட்டு உணர்றது, அதுக்கப்புறம் உடல் மொழியில், அதாவது காதுகளை வந்துட்டு விரிக்கிறதுன்னு உடல் மொழியில் வந்துட்டு தன்னுடைய தகவலை வந்துட்டு தெரிவிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சத்தமாக சத்தம் கொடுக்கறதுலேருந்து இன்ஃப்ரா சவுண்டை வந்துட்டு பயன்படுத்தி வெகு தூரத்தில் வந்துட்டு மற்ற யானைகளோட தொடர்பு கொள்வது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரசாயன சமிக்கைகள் மூலமாகவும் தன்னுடைய உணர்வுகளை வந்துட்டு வெளிப்படுத்துறது. மோப்ப சக்தி மூலமாகவும் யார் யார் எங்கெங்கே இருக்கா, எந்த விலங்குகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உணர்ந்துக்கிறதும், தன்னுடைய உணவு வந்துட்டு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறதும், இப்படின்னு பல வகையான ஆற்றல்களை கொண்டது தான் யானை. அது மட்டும் இல்லாமல் யானைகள் வந்துட்டு காலால் தான் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு கேட்குது, உணருது. யானைக்கு காது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு யானைக்கு கால்களும் அவசியம். ஆனால் இன்றைக்கி யானைகள் பார்த்தோம் அப்படின்னா கால்களில் காயப்படுறதுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வனப்பகுதியில் தூக்கி எறியக்கூடிய கண்ணாடிகள் தான், பாட்டில்கள் தான். இந்த பாட்டில்கள் போய் யானையுடைய காலில் வந்துட்டு குத்திடுது. யானையுடைய பாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா
ரொம்ப மென்மையாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். இப்படி இந்த பாட்டில்கள் குத்துறதுனால பயங்கரமாக காயம் ஏற்பட்டு அது செப்டிக் ஆகி தொற்று நோய்கள் ஏற்பட்டு யானை இறக்குறதுக்கான ஒரு சூழல்லையும் அமையுது.
யானைகளுடைய தகவல் தொடர்பு மட்டும் இல்லைங்க, யானைகளை பற்றின அதனுடைய துதிக்கையாக இருக்கட்டும், அதனுடைய கண்களாக இருக்கட்டும், யானைகளுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே பயங்கர சுவாரஸ்யங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்தது தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய வீடியோக்களில் யானைகளை பற்றின அனைத்து விஷயங்களையுமே பார்க்கலாம்.